இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல குளிகை நேரத்தில் தங்கம் வாங்கினால் பெருகுமா, தங்க நகையை குளிகை காலத்தில் வாங்குவது சரியா, இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம் போன்றவற்றின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நீங்கள் குளிகை நேரம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். யார் அந்த குளிகன்? குளிகை நேரத்தில் நாம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, தினந்தோறும் வரும் குளிகை நேரம் எப்போது வரும், இப்படி பல தகவல்களை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம் மக்களே. சூரியன் முதலான கிரகங்கள் ஏழிற்கும் ஏழு நாட்களின் பெயர்கள் சூட்டினார்கள். ராகுவிற்கு தினமும் ராகு காலமாகவும் கேதுவிற்கு யமகண்ட நேரமும் ஒதுக்கப்பட்டது. சனி பகவானின் புத்திரனான மாந்தி சனி கிரகத்திலிருந்து வெளிவந்தவர் என்று வேத நூல்கள் கூறுகின்றன. அவருக்கு குளிகன் என்றும் பெயர் உண்டு. சொல்லும் போது மாந்தியையும் அதாவது குளிகனையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என ஜாதக நூல்கள் பரிந்துரைக்கின்றன. அதாவது நல்ல செயல்கள் செய்யும் போது குளிகை காலம் பார்க்க தேவையில்லை, தாராளமாக செய்யலாம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் தங்க நகையை இந்த குளிகை நேரத்தில் வாங்கலாம். தங்க நகையை பிடிக்காது என்று யாரும் இருக்க மாட்டார்கள். ஆண்களோ பெண்களோ இன்றைக்கும் அனைவருமே தங்க நகையை அணிகின்றனர். தங்க ஆபரணம் என்பதை விட முதலீடு செய்ய ஏற்றது என்பதனாலேயே அனைவரும் தங்கம் வாங்குகின்றனர். தங்கம் வாங்க குளிகை காலம் ஏற்றது என்கின்றனர். குளிகை காலத்தில் நல்லது செய்தாலும் அது மீண்டும் மீண்டும் நடக்கும். எனவேதான் இந்த குளிகை நேரத்தில் தங்க நகை வாங்கலாமே தவிர இந்த தங்க நகைகளை அடகு வைப்பதோ விற்பதோ கூடாது என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். அதே போல பித்ருக்கள் வழிபாடு குளிகையில் செய்யக்கூடாது என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. குளிகை என்ற நல்ல வேளையில் சொத்து வாங்குவது, சுப நிகழ்வுகள், கடனை திருப்பி கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது போன்றவற்றை செய்வதால் அவை எந்த தடையும் இல்லாமல் நடப்பது மட்டுமின்றி இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே குளிகை நேரத்தில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யலாம். மேலே தெரியும் திரையில் தினசரி குளிகை நேரங்கள் பற்றிய விவரங்களை கொடுத்திருக்கிறேன் மக்களை, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.